தனது தந்தை குறித்து Sreenidhi வந்து எமோஷ்னலாக சில பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். Sreenidhi வந்து கடந்த சில மாதங்களாகவே சமூக வலைதளங்களில் ஒரு பேசும் பொருளாக மாறிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க பண்ணுற சில சேட்டைகள் வந்து அப்பப்போ சர்ச்சைகளை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அப்பப்போ சில இன்டர்வியூக்களில் ஓப்பனாகவே நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த நிலையில் Sreenidhi வந்து இப்போது தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் அவங்க அப்பாவுடைய புகைப்படத்தை வந்து பதிவு பண்ணிட்டு, என்னுடைய அப்பா வந்து எக்ஸ் ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, என்னை பற்றி யாரெல்லாம் தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை வந்து எங்களுடைய அப்பா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் Sreenidhi வந்து சின்ன வயசில் அப்பா கூட எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை வந்து பதிவு பண்ணிவிட்டு, ஒரு பர்சனால் எப்போவுமே பாசிட்டிவிட்டியை கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னா அது வந்து என்னுடைய அப்பா தாங்க. என்னை சுற்றி எப்போவுமே பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த இடத்துக்கு திரும்ப போகணுன்னு எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதே புகைப்படத்தை மறுபடியும் பதிவு பண்ணிவிட்டு, ஒரு விஷயம் வந்து நான் தெளிவாக சொல்லிக்கிறேன்ப்பா, நான் வந்து உங்களை மிஸ் பண்ணவே இல்லை, நீங்கள் என் கூடவே இருக்கீங்க, உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே கிடச்சிக்கிட்டே இருக்குது, நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு போஸ்ட்டும் போட்டிருந்தாங்க. Sreenidhi வந்து கடந்த சில மாதங்களாக சமூக வலைதளங்களில் அவங்க பேசுகிற ஒவ்வொரு விஷயமுமே சர்ச்சையாக மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்விகள்லாம் கேட்க தொடங்கிட்டாங்க. Sreenidhi இப்போது ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு தன்னோட கெட்டுப்போன பெயரை வந்து புதுப்பிக்கிறதுக்கான வேலைகளில் வந்து இறங்கிட்டாங்க. இப்போ வந்து தெளிவாகவே இருக்காங்க. அவங்களுடைய அப்பா வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த போஸ்ட்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல் அவங்க அம்மாவுடைய ரொம்ப டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு மேக்கப்லாம் போட்டு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. Sreenidhi வந்து இப்போது சமூக வலைதளங்களில் சர்ச்சைக்குரியான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணக்கூடாது, நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கில் ஒரு சில விஷயங்கள் வந்து பதிவு பண்ணாலுமே அவங்க வந்து பழைய விஷயங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த விஷயங்களை ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி மறுபடியும் அவங்கள வந்து ஒரு மன அழுத்தத்துக்கு தான் கொண்டு போய் விட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ரசிகர்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை சுற்றி வரக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இக்னோர் பண்ணிடுங்க, ப்ளஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தூக்கி போட்டுட்டு ஒரு புது லைஃப்பை வந்து நீங்கள் கொண்டு வாங்க, உங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிங்க, யாரையுமே நீங்கள் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை மனசில் வச்ச Sreenidhi வந்து இப்போது கொஞ்சம் தன்னோட பேரை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய போஸ்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ வந்து தன்னுடைய அப்பா பற்றி எமோஷ்னலாக பேசின ஒரு விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு.